வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் ஜெயா ஜெயாஸ் கிச்சனில் சூப்பரான நான்வெஜ் சுவையில் சைவ ஈரல் வறுவல் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சால்ட்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்தி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இட்லி மாவு பதத்தில் வந்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் வந்து நம்ம ஸ்டீம் பண்ணும்போது நல்லா சூப்பராக வெந்து வரும். அதனால தான் நான் சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், நமக்கு இப்போ ஒரு சின்ன பிளேட் எடுத்து நான் வந்து மாற்றி வச்சுக்க போகிறேங்க. ஆனால் கண்டிப்பாக எட்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கோன்னு. இப்போ பிளேட்டில் வந்து நான் கொட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வந்து நீங்கள் இதே மாதிரி இட்லி எப்படி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுப்பீங்களோ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் மண் பாத்திரத்தில் தான் வந்து வேக வைக்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக வெந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், பீஸ் போட்டு வந்துருச்சு. இப்போது அப்படியே ஈரல் மாதிரியே இருக்குங்களா. இப்போ அடுத்து இதுக்கு தேவையான கிரேவி செய்ய போகிறோம். ஒரு குழிக்கரண்டி வந்து ஆயில் ஊற்றிக்கிங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்தி நல்லா பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்தி நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஒரு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளியை வந்து நீங்கள் நறுக்கி சேர்த்திக்கிங்க. சின்னதாக சேர்த்துங்க, ரொம்ப பெருசாக சேர்த்திடாதீங்க. நல்லா தக்காளி வதங்கி வந்தோடனே நம்ம மசாலா பொருட்கள் வந்து சேர்த்திடுவோம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சால்ட்டு சேர்த்துறேன். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து மட்டன் மசாலா, அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்தி நல்லா நீங்கள் கலந்து விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து நீங்கள் சேர்த்திக்கிட்டிங்கன்னா நல்லா பச்சை கருவேப்பிலையை சேர்த்துங்க. அதுதான் வந்து இந்த டிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஈரல் வந்து சேர்த்தி நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் கலரி எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து வதங்கி வந்துடுங்க. அடுத்து வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம தட்டு போட்டு சிம்லேயே வச்சு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு சீரகத்தூள் வந்து சேர்த்தி இறக்குனிங்கன்னா கலந்து சூப்பரான சைவ ஈரல் வந்து உங்களுக்கு ரெடி ஆகி வந்துடும். இந்த சேனல் பிடிச்சிருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், சூப்பரான சைவ ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது சைவன்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.